வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு எங்களுடைய மாலை வேலை தான் வந்து பார்க்க போகிறீங்க. என்ன அருவாளோட நிற்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ தான் நானும் மாமி வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்தோம். வந்து சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்து மாமி குளிச்சுட்டு எல்லாம் வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அடுப்பெரிக்கிறதுக்கு வரவு இல்லை. எங்கள் ஊரில் 2-3 நாளாக மழையும் வந்து பெஞ்சிட்டே இருந்துச்சா, வரவு எல்லாமே வந்து நனைஞ்சு போயிடுச்சு. இப்போ இன்றைக்கி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது. அதில் வந்து வரவெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருக்குது. சரி நம்ம கொல்லையிலே போயிட்டு வரவெல்லாம் வந்து பொறுக்கிட்டு வரலாம் அடுப்பெரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நானும் மாமியும் தான் போய் வரவு வெட்ட போகிறோம் கொல்லையில்.
வேலை வெட்டி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ரெஸ்ட்டு கிடைக்கிறப்போ இந்த மாதிரி விரவெல்லாம் பொறுக்கி வச்சுக்கணும். நம்ம அடுப்புக்கு தேவையான விரவு வந்து பொறுக்கி வச்சுக்கணும். நாங்கள் இன்றைக்கி கொல்லையில் தான் வந்து விரவு ஒடிக்க போகிறோம்.
நம்ம என்னதான் வந்து கேஸில் ஆக்கினாலும் இப்போ விறகுல வந்து சமைச்சோம்னா அதோட டேஸ்ட்டே வந்து தனி தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம விறகடுப்பில் சமைச்சோம்னா கேஸும் வந்து மிச்சமாகும். இப்போ 2-3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால விறகடுப்புலையும் வந்து அடுப்பு எரிக்க முடியலை. சரி அதான் இப்போ வந்து மழை இல்லை, இப்போ நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கிறோம், இப்போ போய் வரவு வந்து பொறுக்கிட்டு வரலான்னு சொல்லி மாமி கூப்பிட்டாங்க. சரி இப்போ போய் பொறுக்க போகிறோம்.
வாங்கலாம் போய் பொறுக்கிட்டு வருவோம்.
வாங்க மாமி. மழை பெய்யவும் சேராக இருக்கு கொல்லை. இப்போதான் கொஞ்சம் உணர்ந்துருக்கு. அங்கே போய் பொறுப்போமா மாமி? ஃபஸ்ட்டு
அந்த அங்கே போய் பொறுப்போம். அங்கே சுற்றி வரவா கிடக்கான்னு பார்த்து
நெல்லிக்காய் மரத்தில் இலையெல்லாம் கொட்டி போயிட்டு
இனிமேல் தான் பிஞ்சு இறங்கும்.
இந்த மழைக்கு இனிமேல் தான் வந்து துளுத்து வரும்.
அப்படியே பூத்து பூ வச்சு
துளுத்து காய் காய்க்கும். ஒன்று ஒன்று இருக்குது காய். நாங்கள் எப்போ எங்கள் கொல்லைக்கு வந்தாலும் சரி, வரவு பொறுக்கையோ இல்லை குப்பை கொட்டுறதுக்கோ வந்தோம்னா இந்த நெல்லிக்காய் மரத்துலேருந்து ஒரு நெல்லிக்காய் பறித்து வாயில போட்டுக்கிட்டு தான் போவோம். இந்த பாருங்க, இப்போ கூட நான் வாயில தான் வச்சுருக்கிறேன். அது பார்த்தோன்னே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சாப்பிடணும்னு தோணும். இந்த மரத்துலேயும் எலுமிச்சம்பழம் நிறையா காய்ச்சிருக்கேன். இன்னொன்று காய்க்காம இருந்துச்சு, நிறையா காய்ச்சிருக்கு.
பழமும் நிறைய இருக்குது. ஒரு ஆள் வச்சுக்க பழம் நிறைய இருக்குது.
காய் நிறையா வச்சிருக்கு. பழம் 3 இருக்கு.
இல்லை, நிறைய பழுத்து பழுத்து கொட்டுது.
கீழே விழுந்துருது. இங்கே வந்து நம்ம அவ்வளோவா பறிக்கிறது இல்லை, அந்த மரத்துலேயே பறிச்சுக்கிறோம்.
ம். என்ன பழுத்து பழுத்து இருக்குது.
மரத்துலேயே பழுத்துருக்கு. மாமா பறிச்சு வச்சிருக்காங்க, ஊறுகாய் போட போறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் இங்கே
பழமா இருக்கு மாமா.
இதில் ஃபுல்லாகவே பழமாக தான் இருக்குது.
இங்கே அந்த குச்சிக்குள்ளே இருக்கலாம். நமக்கு தேவைப்பட்டா எடுத்துக்க தான்.
காலையில கொஞ்சம் லெமன் சாங்
ம் தலா அந்த வரவு வந்து பூங்கா வரவு. இந்த மழைக்கெல்லாம் பார்த்தோம்னாக்கா மொட்டை மொட்டன்னு ஒதுங்கிட்டு நனைஞ்சு போயிட்டு இப்போ 3 மாதத்துக்கு மழைனால வந்து கொல்லை சுத்தமாகாது. இந்த மாதிரி மழை விடுற டயத்தில் வந்து நமக்கு அடுப்புக்கு தேவையான விறகு வந்து பொறுக்கிக்கிட்டு போக வேண்டியதுதான். அதுவும் இப்போ ஒரு மாதமாக மழை, ரொம்ப கடுமையான மழை.
நல்லா காஞ்சு கிடக்கு.
இது ஈரமா காஞ்சதா?
காஞ்சது, அதனாலதான் ரெண்டு வெட்டிலே விழுந்துட்டு.
ம்.
ஆமாம்,
பச்சையா இருந்தா உழுவாது. இப்படி
இது நார் மாதிரி உள்ளதில்ல பூங்கா வரவு. அங்கே மட்டை கிடந்துச்சுன்னா போய் வெட்டுக்கடா.
மட்டை வெட்டவானா?
ஆ, நான் பிரித்து இதை போட்டுட்டு வரேன்.
எல்லாம் காஞ்ச மட்டையா?
எல்லாம் காஞ்ச மட்டை. இதெல்லாம் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இதை பற்ற வச்சு நம்ம குச்சி உரவை எடுத்து வச்சோம்னா அடுப்பு பிடிச்சிக்கும். இல்லை வெந்நீர்லாம் போட்டுக்கலாம் குளிக்கிறதுக்கு. பாருங்க, சோத்துக்கத்தால அன்னாசி பழம் இதெல்லாம் வந்து நட்டு வச்சிருக்கிறோம். இப்பதான் நட்டு வச்சிருக்கிறோம்.
மஞ்சள்லாம் இருந்துச்சு காணோம்.
மஞ்சள்லாம் வெட்டியாச்சு.
ம்.
ஒரு வருஷம் ஆயிட்டுல.
அதான் அதான்.
இதெல்லாம் இப்பதான் உளுந்திருக்கு. ஒரு 2 நாள் ஆகுது இந்த மட்டையெல்லாம்.
ம்.
இதெல்லாம் வெட்டி காய போட்டோம்னா வெயில்ல காஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பு எரிக்கலாம்.
மணி 4ஆ?
4 மணி ஆகுது.
காஞ்ச விரவெல்லாம் பொறுக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஈரமாக இருக்கிற விரவை வந்து வெயிலில் காயட்டோம்னு எடுத்து காய வைக்கிறேன். 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு காஞ்சிச்சுன்னா அடுத்து வைக்கலாம்.
பிரசிடண்ட் வீட்டுக்கு பக்கத்துல வெறும் தேங்காய் மட்டையா வச்சிருக்காங்க.
யாருக்கும் டீ கடைக்காரவங்க கிட்ட கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல. தென்னை மரத்து மேலே தென்னை மரம்.
வரவெல்லாம் வந்து வெட்டிட்டோம். பள்ளிட்டு போய் அடுப்பங்கரையில் வச்சிடலாம்.
குச்சி வர வந்து அப்புறமா அள்ளிக்கிட்டு வராங்களா?
இந்த மாதிரி வந்து அடுப்படியில் வந்து பொறுக்கி வச்சுக்குவோம் மொத்தமாக. அப்புறம் அடுப்பு எரிக்குவோம். இது தீர்ந்ததுக்கு அப்புறம் திரும்ப போய் பொறுக்கிட்டு வந்து வச்சுக்குவோம். இதே மாதிரி தான் வந்து வச்சுக்கிறது. ஏன்னா அதிகமாக பொறுக்கி வந்து வச்சுக்கிட்டோம்னா அடுப்படி வந்து ஒரே அடசலாக இருக்கும். அது இல்லாமல் எதுவும் பூச்சி பட்டம் வந்து அடைஞ்சுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுக்கிறது.
என்ன பண்ண போகிறீங்க அடுத்து?
வரவு பொறுக்கி முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ இருக்குது. அதை பறித்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா காலையில் வந்து நம்ம செய்யலாம். வாழைப்பூ கூட முருங்கைக்கீரை சேர்த்து செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வாழைப்பூ உடச்சிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. நானும் ஒரு வாரமாக சொல்லிகிட்டு இருக்கேன் இது பறிக்கணுங்க பறிக்கணுங்கன்னு. உடைக்க முடியலங்க. நீங்கள் பறிக்கிறீங்களா?
அதில் ஒரு திருவு திருவுங்கம்மா.
எட்டலை பாருங்க. எனக்கு வந்து எட்டலை வாழைப்பூ. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்கள தான் பறிக்க சொல்லியிருக்கேன். பால் சொட்டும்.
சட்டையில் படிச்சுன்னா கரையாக போயிடும்.
சொட்டுக்குமா பாய்.
பாருங்க, வாழைப்பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாச்சு. அடுத்து வந்து முருங்கைக்கீரை பறிக்கணும்.
ம்.
இந்த ஒரு பழம் இருக்குது, நிறைய இருக்குது பழம்.
பழம் தான் எல்லாமே.
உலுக்கி விட்டோம்னா கொட்டும்.
கையை வச்சாலே கொட்டும். அப்போ வெறும் பழம் தான், எல்லாம் பழுத்துட்டு.
ஐயாவை ஊறுகாய் போட சொல்லிடும். வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சுன்னா ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். எலுமிச்சை ஊறுகாய்.
இங்க பாருங்கம்மா.
எல்லாமே பழுத்துட்டு.
மழை பெஞ்சிச்சுலங்க, அந்த மழைக்கு அதுக்கும் நல்லா பிடிச்சிட்டு காய் நிறைய வச்சிருக்கு.
ம்.
கொஞ்சம் பெரிய பாயா வேணும், உயரம் அகலம்.
உயரத்தில் தானே இது அகலம் தான் அளவு. இது வந்து டபுள் அளவு வாய் டபுள் ரெட்டை சுக்கல்.
எத்தனை அடி உயரம்?
இருங்க, உயரமாக கேட்டார்.
ரெண்டு பாயா?
ஆ
ரெண்டு பாய்.
இந்தாங்க, இது வச்சுங்க.
அதான் அதை பார்க்குறேன்.
இது உயரமாக இருக்கு.
எல்லாம் ஒரே சைஸ் தானே வரும், இல்லை மாறி மாறி வரும்?
சைஸு ஒன்று தான் வரும்.
ஆ.
நீளத்தில் கூட குறைச்சிருக்கோம். அது ரெண்டும் நீளம் அது எடுத்து.
ஆ.
சாயந்தரம் போகிற
இல்லை, இது வந்து கை நெசல் வர்ற நூல் வந்து நூலெல்லாம் அரைஞ்சிருக்காது, நல்லாயிருக்கும் பாய்.
ஒரே வெயிட்டு.
இல்லை, திக்னஸ்ஸு வெயிட்டெல்லாம் திக்னஸ், பாய் நல்லா திக்னஸ்.
ம்.
பாருங்க, பாய் வாங்கியாச்சு, 2 பாய்.
பாயெல்லாம் வாங்கியிருக்கிறோம்.
ம்
வருஷம் என்னன்னு தெரியல, சொல்லுங்க.
எவ்வளோங்கண்ணா?
இது அதான் அது ஜோடி 500
ம். ஆ
சொல்லித்தரேன்.
அவர் ரெகுலராக வாங்குறது
எப்போ
4 பாய்.
தானே.
சொல்லிட்டாங்க.
ம் இல்லை, நான் சுப்பிரமணியெல்லாம் இந்த மாதிரி தான் வாங்குவாப்புல. ராஜேந்திரன் இல்லை ராஜேந்திரனுக்கு இப்போ இடையில கொடுத்தேன்.
அப்புறம் நாங்களும் இந்த பாய் தான் வாங்குவோம்.
ம்.
ம்.
4 ரூபாய் வீட்டுக்கு கொடுத்தேன்.
இதை உடச்சி விட்டுருவோமா?
ம்.
எடுகறி போய்.
எங்கே போடுற? கொஞ்சம் மேலே தூக்கி போட்டால் தான் உடையும்.
கரண்ட் இல்லை, கேபிள் ஒயர் உளுந்துட்டு.
ம்.
எட்டுமா ஹரி? எடுத்து வச்சுக்க, அப்புறம் உடச்சிடும்.
அடுத்து ஆவ் ஒரே ஒடை
போதுங்களே.
போதும் போதும். முருங்கைக்கீரையும் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாச்சு. இப்போ முருங்கைக்கீரை வாழைப்பூ ரெண்டையும் போய் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து இன்னைக்கு செய்யலை, இன்னைக்கு வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா காலையில் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதனால தான் இப்போ வந்து பறிக்கிறோம்.
அப்படி உதறி உதறி விட்டு தான் நம்ம வந்து வச்சு உருவணும்.
முருங்கைக்கீரை சாப்பிட்டா ரொம்ப நாளாச்சு. கீரை வந்து காம்பு இல்லாமல் உருவணும், அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஆமாம்.
ஆனால் இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்கு.
டவுனில் எல்லாம் பார்த்தோம்னாக்களா இது மாதிரி ஒரு 4-5 கொத்து வச்சு கட்டி அது 10 ரூபா.
ஆமாம்,
இது நமக்கு தான் வந்து நம்ம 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 வீட்டில் இருக்கிறதுனால அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. டவுனில் எல்லாம் அது வந்து அபூர்வமாக வந்து ஆசையாக வந்து வாங்கிட்டு போவாங்க.
4 கொத்து தான் 10 ரூபா, இப்பெல்லாம் 20 ரூபா இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
நாங்கள் திருப்பூரில் இருந்தப்போ 10 ரூபா, இப்போ 20 ரூபா இருக்கும்.
காய்கறினா வெட்டினோமா குழம்பு வச்சோமான்னு போயிடும்.
ஆமாம்.
இது வந்து அவசரத்துக்கெல்லாம் செய்ய முடியாது. அதனால தான் முருங்கைக்கீரை வந்து எப்போயாவது நம்ம மாதம் ஒரு நடை ஒரு நடை வாரம் ஒரு நடை இப்படி சேர்த்துக்க முடியும். அதுவும் வேலை இல்லாத நேரத்தில் தான். நம்ம வந்து வெளியில் வேலைக்கு போனோம்னாக்கா இந்த மாதிரி முருங்கைக்கீரையெல்லாம் வந்து உருவியெல்லாம் சமைக்க முடியாது. ஆனால் வேணுன்னா 2 வெங்காயம் வெட்டி 2 பட்டை மிளகாயை போட்டு 2 கொத்து கீரையை போட்டு ஒரு குழம்பா வச்சு எடுத்து சாப்பிடுவோம். அதை தான் நம்ம வேலைக்கு அதுக்கு முன்னே சோறு கொண்டுக்கிட்டு போகணும்ல.
ம்.
ஆம்பளை ஆளுவெல்லாம் நாற்று பறிப்பாங்க. நாற்று பறிக்கிற இடத்துக்கு வந்து ஒரு காய்கறி இல்லைன்னா அப்போ எல்லாம் இந்த பெரிய வெங்காயமெல்லாம் அதிகம் இல்லை காலா, சின்ன வெங்காயம்தான்.
ம். சின்ன வெங்காயம் தான்.
சின்ன வெங்காயத்தில் பத்தை உரித்து ஒரு 4 பட்டை மிளகாயை போட்டு இந்த கீரையில் 2 கொத்து உருவி போட்டோம்னா ஒரு குடும்பத்துக்கே 2 வேளை ஓட்டிடுவோம்.
ம். கீரை வந்து சுத்தம் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து வந்து வாழைப்பூ சுத்தம் பண்ண போகிறோம். மாமி வந்து பாருங்க, அந்த முருங்கைக்கீரை குச்சியெல்லாம் வந்து சேர்த்து வச்சு வழக்கமறு மாதிரி கட்ட போகிறாங்க பாருங்க.
விளக்க மாதிரி இதுதான் நாங்கள் சின்ன வயசுல எல்லாம் இந்த மாதிரி பாருங்க, விளக்க மரத்தை விட சூப்பராக கூட்டும். நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா ஒரு சணலை போட்டு கட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரியே கூட்டி விளையாடுறது. வாசல் பூரா நல்லா கூட்டுவோம். பாருங்க, கார்களோட நல்லா சுத்தமாக கூட்டும்.
சின்ன வயசுல எல்லாம் இந்த மாதிரி தான் கூட்டி விளையாடுவோம்.
ஆமாம்.
முருங்கைக்கீரை அம்மாலாம் சுத்தம் பண்ணாங்கன்னா சுற்றிலும் உட்காந்துக்குவோம். உட்காந்துக்கிட்டு எனக்கு உனக்கு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுக்குவோம். சேர்த்து வச்சுட்டு ஒரு கயிறு போட்டு கட்டிடுவோம். கட்டிட்டோம்னா வழக்கமறு மாதிரியே இருக்கும். அப்படியே இது மாதிரி கூட்டி விளையாடுறது. இப்போ மாமிக்கு இந்த ஞாபகம் வந்துட்டு போல, சின்ன வயசு ஞாபகம்.
விளக்கமாறு மாதிரியே இருக்கும்ப்பா. நல்லா கண்ணு கயிறு போட்டு கட்டி விட்டோம்னா இதெல்லாம் வீட்டுக்கு 2-3 பிள்ளைங்க இருக்கையில் அடிச்சுக்கிறது, உனக்கு கொடு எனக்கு கொடுன்னு.
ஆ.
பொறுக்கி இந்த மாதிரி போட்டு விளையாடுறது.
அந்த இதுவும் வந்து சுத்தம் பண்ணுறது தான் நேரம் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்கும்.
ஏன் கலா இது பிஞ்சாக தானே இருக்குது, போட மாட்டீங்க?
அது வேண்டாம் மாமி.
ஆ
ஆஹா, அது சாப்பிட்றப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி தருக்கு தருக்குன்னு இருக்கும்ல, துவக்கும் அது.
துவக்கும் அது.
அப்படியா?
நீங்கள் போடுவீங்களா?
நான் போடுறேன்.
நான் போட மாட்டேன். இதை எடுத்துடுறது. நகை மாதிரி இருக்கு.
ஆமாம், அப்படியே மாட
பெரிய பூவில் இன்னும் பெருசாக இருக்கும்.
முந்தந்தாரில் தான்ப்பா பெருசாக இருக்கும்.
வாழைப்பூ வந்து சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். முருங்கைக்கீரையும் வந்து சுத்தம் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செய்யலை, காலையில் தான் செய்ய போகிறோம். இதை அப்படியே எடுத்து ஒரு வெள்ளை துணியில் வந்து கட்டி வச்சிட்டோம்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான் இன்னைக்கு நாங்கள் பார்த்த மாலை வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
கலா சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ அடுத்து நைட்டு சமையல் வந்து ஆரம்பிக்கணும்.